நாட்டுக்கோழி சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து, தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கர் காந்துச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ சூப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை எல்லாத்தையும் போட்டுக்குவோம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கிக்கலாம். கோழி பச்சை வாசனை போயிடுச்சு. குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சூப்பு தண்ணியாக தான் இருக்கணும், அதனால் ரெண்டு ஸ்பூன் போதும். நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி காய்ச்சல்லாம் இருந்தால் இந்த மாதிரி சூப்பு வச்சு சாப்பிட்டா உடனே சரியாயிடும்.
தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். குக்கரை மூடி மூணு விசில் வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் நல்லா ஊற்றி சாப்பிட்லாம், சும்மாவும் குடிக்கலாம், கப்பில் ஊற்றி குடிச்சிக்கலாம். மிளகு சீரக பொடி சேர்த்து அரைச்ச பொடி இதை போட்டு இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து உடம்புக்கு நல்லா பலம். நல்லா நீங்களும் சாப்பிட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.